ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கஸ்பாபேட்டையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. 17க்கு 13 சைஸ் போர்ட்டிகோ அலாட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. 11க்கு 8 சைஸ் ஒரு கிட்ஸ் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா 16க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. 620 அடிக்கு போர் அவைலபிளாக இருக்குது. 3000 லிட்டருக்கு சம்ப் இருக்குது. 3 பேஸ் EB connection அவைலபிளாக இருக்குது. வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 1330 ஸ்கொயர் ஃபீட். இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.